ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது? ஒரு மாற்றம் வரணும் இல்லையா? ஏமாத்தி பொழைக்காது, ஏமாத்தி ஒருத்தனும் வராது. NirmalaSitharaman போட்டு வச்சிருக்கீங்க, என்ன ஜாதிகாரங்களே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு ஓட்டு வாங்காம, ஒரு மக்களை சந்திக்காம, மக்களை முட்டாளாக்கிட்டு பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்த அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா? 10 லட்சம் கோடி 20 லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான். இந்த விசச்சாராயத்துக்கு பெரிய விஷயம். இந்த படம் 100 கோடி 500 கோடி, குறைஞ்சது 60 கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க. 70-80 வயசுக்காரங்க ஹீரோவா நடிக்கிறாங்க. நான் ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமா போகுது. எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்கள், தாரிகையாளர்களே, இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் இசை வெளியீட்டு விழாவிற்கும் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளே, இயக்குனர் செந்தில்நாதன், ராசி அழகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசு அவர்களே, ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் புளிய சரோஜா மாஸ்டர், நானும் டான்ஸராக இருக்கையில ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்புல, அவர் பிடிக்க முடியாது, அவ்வளவு கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான். சந்தான பாரதி அவர்களே, அப்புக்குட்டி அவர்களே, தொகுப்பாளினி அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, இயக்குனர் ஏ.எல். ராஜா அவர்களே, எல்லாருக்கும் வணக்கம். suriyanumsuriyakandhiyum. சூரியன் இங்க 40 வந்துருச்சு, அங்க காந்தி தான் வரல. சூரிய காந்தி, அதாவது ராகுல் காந்தி வரல. இது சிரிக்கிறதுக்காக சொல்லல, ஏன் வரல? இப்ப நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இதோட சம்பந்தப்பட்டதுனால சொல்றேன். காடா கத்தனை, கரடியா கத்தனை, 38 39 நான் மொத்தமா இந்த இந்தியா டீம் தான் ஜெயிக்கும். ஆனா நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி, ராகுல் காந்தின்னு. அந்த டீம்ல யாருமே சொல்ல, மம்தா பானர்ஜி சொல்லல, சரத்பவார் சொல்லல, ஆனா இங்க திமுக காரங்களும் சொல்லல, அதனால அவர் வரல. இப்ப என்ன ஆகுங்கன்னா, இல்ல இந்த விசச்சாராயத்துக்கு பெரிய விஷயம் அப்படிலாம் வருவோம். ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது? ஒரு மாற்றம் வரணும் இல்லையா? மாற்றம் வரணும். 5 வருஷம் 2014 பண்ணி வந்தாங்க, 19 பண்ணி வந்தாங்க. இங்க சில விஷயங்கள் இப்ப பிஜேபி இன்னும் ஒரு இப்ப 10வது ஆண்டு தாண்டி 15வது ஆண்டு ஆண்டு போகுது. 15 வருஷம் வரைக்கும் ஆட்டம் ஓட்ட போறாங்க. அதை பிடிச்சவங்க இருக்கலாம், அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம், பல கட்சிகள் இருக்கலாம், இப்ப பேரரசெல்லாம் இருக்காரு, பல பேர் ஆதாயம் பெறவங்க இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா ஏமாத்தி பொழைக்காது, ஏமாத்தி ஒருத்தனும் வராது.
மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சரக்கு வித்தது அதுதான். அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் 2 பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்டா நின்னேன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்களை சந்திச்சேன். நான் அதை சொல்லி உங்களை சோகத்தில் மூழ்கடிக்க வரல. சூரியனும் சூரியகாந்தியும் இல்லையா? இப்போ சமூக நீதி பத்தி ரொம்ப பேசுனாங்க. இவரு டைரக்டர் ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை பேசிட்டு தான் இருக்கீங்க. அது இல்லாம அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும், அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்க ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது. பேரரசு அவர்கள் சந்திரவை பத்தி நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்துல எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க. சந்திரங்கிறது ஒரு மாபெரும் மனிதன், ஒரு சமூக நீதி போராளி. அவரை வச்சுதான் ஜெயபீம்னு படமும் எடுத்தாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, எல்லாம் சொல்றாங்கல்ல. நிர்மலா சீதாராமன் ஏன் போட்டு வச்சிருக்கீங்க? நிர்மலா ஏன் நம்ம பொண்ணு ராதாகிருஷ்ணனை போடுங்க. நம்ம தோத்து போனாங்கல்ல கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க. என்ன ஜாதிக்காரங்களே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஒரு ஓட்டு வாங்காம, ஒரு மக்களை சந்திக்காம, மக்களை முட்டாளாக்கிட்டு, மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அந்த ஜெய்சங்கர் ஒருத்தர் உட்கார வச்சீங்களே, எந்த தேர்தல்னு கேட்டா காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன்பாங்க. நான் எதுவுமே வெளிப்படையா தான் சொல்லுவேன். நடப்பு வேற, அது வேற. மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு, மாதரசியல் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு? உனக்கு நீ அங்க உன் பருப்பை வேக வச்சுக்க, நான் இங்க என் பருப்பை வேக வச்சுக்கிறேன். எல்லாம் டீலிங். ஏப்பா மீண்டும் மோதி மீண்டும் மோதி நாங்க அதெல்லாம் எங்கட வர போறாங்க. ஒண்ணு மிகப்பெரிய இது. அவர் சரியா நான் ஒருத்தன் தான் சொல்லிட்டே இருந்தேன். இப்ப எலான் மாஸ்க் சொல்றாப்புல வேலை என்ன வந்துட்டா வேலைக்காரன் நீங்க எங்கப்பா எடுத்து போயிட்டாரா? வேலைக்கார போய் சொல்ல மாட்டான். இப்ப எலான் மாஸ்க் சொல்றாப்லையா? எலான் மாஸ்க் சொல்றாப்லையா? அது வந்து டுபாக்கூர், அது டப்பா, அது 420, அதை மேனிபுலேட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி போராடினேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினை என் கையில கொடுங்க, ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ரிச்சி ஸ்ட்ரீட்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன், ஒரு சால்டரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கொடு, நான் குட்டி போட்டு காட்டுறேன், நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்கன்னு 2 நிமிஷம் கேட்டார் நீதிபதி. டிஸ்மிஷன் துரத்தி விட்டார். நீ அப்புறம் தான் சொன்னா என்னப்பா பேசவே விடலன்னதுக்கு அங்க சொன்னாங்க எல்லாம், எப்பா நீ தான் இந்த கோர்ட்ல அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போனேன். இல்லைங்க, இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம், இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவு போராடுறோம். எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா? இருக்க மாட்டாப்லையே பஞ்சாயத்து.
இல்ல, இது இப்ப வந்து எல்லாமே ஒரு புடிச்சு வச்ச ஒரு, அது என்ன புடிச்சு வச்ச பிள்ளையாரா, பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாதுப்பா, மந்திரிச்சோட்ட கோழி மாதிரி. இந்த படம் 100 கோடி, 500 கோடி, குறைஞ்சது 60 கோடி, இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க. 70-80 வயசுக்காரங்க ஹீரோவா நடிக்கிறாங்க. அதுக்குன்னு சில சேனல் இருக்கு, அதுக்குன்னு அந்த டாப்ல இருக்கிற கம்பெனிகள் இருக்கு. அவங்களால இவங்களுக்கு, இவங்களால அவங்களுக்கு. ஆனா மக்கள் காசெல்லாம் எல்லாம் கபலீகரம் பண்ணி அரோகரா. பாவம் ரஜினி சாருக்கு இப்ப எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை, அவர் இல்லாம பேச முடியாது. அது 70-80 வயசுல அவருக்கு பாருங்க, ஹீரோயினி எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் பாருங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருக்கணும், தப்பா இல்லை, ஒரு நடிகையா சொல்றேன். அது யாருப்பா ஐஸ்வர்யா ராய், அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அதுவும் கொஞ்சம் கழுத்து தட்டிடுச்சு. இப்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம். அவங்கள நடிக்கவே வச்சாகணும், இங்க இவங்களும் நடிக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமா போகுது, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்பதான் வரும், தலைவர் படம் வரும், ஒன்னும் உட்கார்றது இல்லை, பில்டப் பண்றாங்க, எல்லாமே பில்டப், பில்டப்லயே சினிமா போயிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? இப்ப கவுன்சில் இருந்து இவன் எங்க இவரு போயிட்டாரு, அவரும் போயிட்டாரா, நம்ம எல்லாம் ஓடி போயிடுறாங்க, நிக்கவே மாட்டாங்க. நம்ம இப்ப இவருப்பா, நம்ம கிழக்கு வாசல் டைரக்டருங்கப்பா, உதயகுமார் சார், அவரும் போயிடுவார். அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் அது இது என்னென்னமோ பேசுறீங்க, அதெல்லாம் சமூக நீதி எங்க இருக்கு? முதல்ல பெரியார் சொல்றீங்க, அவர் அளவுக்கு ஒரு என்னத்தை சொல்றது? இப்ப ஆண்டுட்டு இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல்லு, அங்கங்க கட்டடம் கட்டுறாங்க, 40% கமிஷனை வாங்கிக்கிறாங்க, செலவு வைக்கிறாங்க, என்னென்னமோ கட்டுறாங்க. பெரியார் சொல்றபடி அவரோட கூற்றுப்படி நீங்க வாழ்றீங்களா? அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார், தண்ணி கொஞ்சம் கொடுப்பான். பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தார், அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா? 10 லட்சம் கோடி 20 லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான்.